வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கிறது கஷ்டம். உங்கள் வாழ்க்கையில் இன்றைய தினம் இருக்க சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டால் மட்டும்தான் ஓரளவுக்கு நற்பலன்கள் கிடைக்கும், சரிங்களா? இன்றைய தினம் தன்னம்பிக்கை வந்து உங்கள் மனசுக்குள்ளே ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். தயவு செஞ்சு நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் உங்களை நம்பி தன்னம்பிக்கையோடு இருக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஒர்க்கெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். ரொம்ப பரபரப்பாக செஞ்சுட்டே இருப்பீங்க. உங்களோட வேலைக்காக நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. உங்களோட ரெகுலரான டைம் ரொட்டீனையும் தாண்டி நீங்கள் அதிகமாக டைமை செலவு பண்ணுவீங்க, சரிங்களா? ஒரு மாதிரியான பயந்த உணர்வோடவே தான் இருப்பீங்க. வேலையிலையும் சரி தொழிலையும் சரி ஒரு மாதிரி மனப்பதட்டம் பயத்தோடவே இருப்பீங்க இன்றைய தினம். அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்களோட லைஃப் பார்ட்னர் கூட இருக்க ரிலேஷன்ஷிப்பில் ஹாப்பினஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெண்டு பேர் பேசும்போது அதில் வந்து புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நீங்கள் சொல்கிறது அவங்களுக்கு புரியாது, அவங்க சொல்கிறது உங்களுக்கு புரியாது. அந்த மாதிரி விதத்தில் புரிதல் கம்மியாக இருக்கிறதுனால ஒரு மாதிரியே அந்த பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் சந்தோஷம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி பெருசாக எந்த பிரச்சனையும் இருக்காது. அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைய தினம் உங்களுக்கு வந்து பண வளர்ச்சிக்கு வந்து அதிர்ஷ்டம் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு பண வரவும் நார்மலாக தான் இருக்க போகுது. சேமிப்புன்னு எதுவும் இன்றைக்கி பண்ண முடியாது, சரிங்களா? அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்களோட தாயின் உடல் நலத்தில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்காக நீங்கள் செலவு செய்யவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் உங்களை கவனமாக பார்த்துக்கோங்க. உங்களோட ஹெல்த்தையும் நல்லா பார்த்துக்கோங்க. ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.